ஒரு 2.75 சென்ட்டில் அவிநாசியில் டியூப்ளெக்ஸ் வீடு கொண்டு வந்திருக்கிறேங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாகவே டியூப்ளெக்ஸு அவிநாசியில் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க, திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 2.75 சென்ட் கிழக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. அவிநாசியில் இருக்குது, பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் லாஸ்ட்டாக வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா பைபாஸ் தெரியும். என்ட்ரன்ஸ் ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா 8 அடி கேட்டு, இந்த பக்கம் ஸ்பேஸ் விட்ருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ, ஒரு 7 சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. போர் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் அண்டு கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப பாதுகாப்பான ஏரியா. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு 10 அடி மட்டத்துக்குமே ஃபுல்லாகவே டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் உள்ள போனால் 11க்கு 20ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிசைன் எல்லாம் பண்ணியிருக்காங்க, மயில் போடு. அதே மாதிரி உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது. ஸோ 11க்கு 20ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூபிவிசி வைக்கிறதுக்கு ஸ்டெப்ஸு கீழே கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கபோர்டு ஒர்க்கோட கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலேயும் பாருங்க, கபோர்டெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஸ்டெப்ஸு மேலே போகிறக்கு. என்ட்ரன்ஸ் ஆனால் உள்ளே வந்து கீழேயே 10க்கு 16ங்கிற சைஸில் பெட்ரூம், டிவிக்கான கபோர்டும் பெட்ரூமுக்கு தேவையான கபோர்டும் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க.
பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. 10க்கு 16 கீழேயே கொடுத்துருக்கிறாரு பெட்ரூம். ஸோ இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. வெஸ்டர்ன் டைப்பில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்து இது பண்ணியிருக்கிறாருங்க. அதே மாதிரி 10க்கு 16ங்க கீழே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் உள்ளே கொடுத்து எல்லாமே கிரானைட் செட் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டிசைனிங்லாம் பண்ணியிருக்கிறாருங்க. பெரிய லைட் தொங்க விட்டுருக்காருங்க. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி அதில் பூச்செடி மாதிரிலாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்காருங்க. ஸோ ரொம்ப சூப்பரான வீடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி மேலே என்ட்ரன்ஸ் ஆனாவே உங்களுக்கு டிவிக்கான கபோர்டு மேலேயும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க அடிஷ்னலாக. அதே மாதிரி உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காருங்க. அதுக்கான கபோர்டு எல்லாம் வச்சுருக்காங்க பெட்ரூமில். ஸோ இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங்கில் வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாமே ஃபிட் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக 10 அடி மட்டத்துக்கும் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஒட்டி வச்சுட்டாருங்க. அதே மாதிரி மேலே இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்க சைஸில் கபோர்டோட எல்லாமே பண்ணியிருக்காருங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமாக ரூம் சைஸ்லாம் கொடுத்துருக்காரு. கீழே ஒரு 10க்கு 16, மேலே ஒரு 10க்கு 16, எல்லாமே அட்டாச் பாத்ரூம்ஸு. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காருங்க. ஸோ எல்லாமே 10 அடி மட்டத்துக்கு டைல்ஸு, அதுக்கு ரேக்கு எல்லாமே வச்சு பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷன் எல்லாமே கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு ஸ்பெஷல் என்னென்னா, வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி கொடுத்துருக்காரு. இதுக்கு ஒரு சின்ன பால்கனி. ஸோ அங்கே வெளி இந்த பக்கம் ஒரு பால்கனி இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், பைபாஸ் தெரியுது பாருங்கள். கார்லாம் போகுதுங்க. ரொம்ப ஸ்பேஸ் இருக்குங்க. அதே மாதிரி அற்புதமாக இருக்குது. சுற்றி மரங்கள்லாம் இருக்குதுங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் போனால் ஓப்பனில் பால்கனி. ஸோ இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்காருங்க. வெளியுமே ஒயிட்டில் கண்ணாடி. அதே மாதிரி இது வாஷ் பேஷனுக்குன்னே தனியாக செப்பரேட்டாக ஒரு பெரிய ரூம் ஒதுக்கி இருக்கிறாருங்க. அடுத்து மேலே போகலாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் 73 லட்சம், 2.75 சென்டு, அவிநாசியில் இருக்குதுங்க. அதே மாதிரி இங்கே சின்ன பட்ஜெட்லேயும் வீடு இருக்குது, பெரிய பட்ஜெட்லேயும் வீடு இருக்குது. எந்த பட்ஜெட்டில் வீடு வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.